கார்த்திகை தீபத்தோட ஸ்பெஷல் என்ன? கார்த்திகை தீபத்தன்று ஜென்ரலா நம்ம தீபம் ஏத்துறோம், வருஷா வருஷம் கார்த்திகை கொண்டாடுறோம் அப்படி இல்லாம அதனுடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை தீபங்கள் ஏற்றணும், எதற்காக ஏற்றணும் அப்படின்னு மக்களுக்காக.
இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஏகாதேசியே ரொம்ப விசேஷம்தான். இது வந்து கார்த்திகை மாதம் ஏகாதசி வந்து கைசிக ஏகாதசின்னு சொல்லுவாங்க, சில பேர் கௌசிக ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்பாடுவானுடைய புராணத்தை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஏகாதசியிலேருந்தே ஆரம்பிச்சிருது. நம்ம பாவம் தீர்றதுக்கான விரதங்களாக இருக்கட்டும், இறைவனை வணங்க ஐந்து முகமும் ஏற்றணும். அந்த ஐந்து முகத்திற்கு என்ன தாத்பரியம்னா நம்மளுடைய ஆயுள், ஆரோக்கியம், குடும்பம், தொழில் மற்றும் நம்மளுடைய வீடு வந்து ஐஸ்வர்யத்தோட நன்னா இருக்கணுங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, குப்பை கார்த்திகைன்னு சொல்கிறோம். அந்த குப்பை கார்த்திகையில் வந்து நம்மளுடைய பாத்ரூமில் ஒரு விளக்கு, நம்மளுடைய டஸ்ட்பின் இருந்துச்சுன்னா அங்கே விளக்கு, இந்த மாதிரி நீங்கள் அந்த குப்பை கார்த்திகை அன்னைக்கு வைக்கலாம். திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் இரண்டு குத்து விளக்கு, அதை தவிர ஒற்றைப்படையில் மினிமம் பதினொன்று ஏற்றணும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பரணி தீபத்தை பத்தி ரொம்ப அழகான டாபிக். நம்ம ரெண்டு பரணி தீபம் போட்டோம்.
போட்டோம். ஆமாம்.
ரெண்டுமே ரொம்ப சூப்பரான பதிவாக அமைஞ்சது. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு போச்சு. அந்த வகையில இன்னைக்கு வந்து கார்த்திகை தீபம் மேம். கார்த்திகை தீபத்தோட ஸ்பெஷல் என்ன? கார்த்திகை தீபத்தன்று ஜென்ரலா நம்ம தீபம் ஏத்துறோம், வருஷா வருஷம் கார்த்திகை கொண்டாடுறோம் அப்படி இல்லாம அதனுடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை தீபங்கள் ஏற்றணும், எதற்காக ஏற்றணும் அப்படின்னு மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம் வந்து எப்பொழுதுமே இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கார் இருள் சூழ்ந்த மாதம்னு சொல்கிறது. தேவர்களுக்கெல்லாம் அந்த இரவு பொழுது முடிஞ்சு அந்த காலையில் நேரம் அவங்க வந்து தேவர்கள் எல்லாம் தெய்வங்களை பூஜை பண்ணக்கூடியது, நித்திய சூரிகள்னு சொல்லுவாங்க இவங்களை எல்லாரையும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் நம்ம கதவை திறந்து சாமிக்கு வந்து காலையில் சுப்பிரபாதம் பண்ணுறோம், எல்லாமே நம்ம பண்ணாலும் கூட நமக்கு முன்னாடியே தேவர்கள் எல்லாம் வந்து சுவாமியை பூஜை பண்ணிட்டு தான் போகிறாங்க. ஸோ எல்லா உலகத்தில் சுவாமி எங்கெல்லாம் வியாபிச்சிருக்காரோ அந்த இடத்துக்கெல்லாம் தேவர்கள் போய் பூஜை பண்ணுறது தான். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கோவிலினுடைய தாத்பரியங்கள் வித்தியாசப்படலாம். ஒரு கோயில் அஞ்சரைக்கு சுப்பிரபாதம் பண்ணுவா, ஒரு கோயில் அஞ்சு மணிக்கு பண்ணுவா, இப்போ திருமலாலாம் பார்த்திங்கன்னா மூன்றரை மணிக்கு பண்ணுறா. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று நாட்கள் இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில் நாம் நம்மளுடைய பாபங்கள் தீருவதற்கு ஏற்ற நாட்கள்னு சொல்லக்கூடியது இது எல்லாமே. இந்த பௌர்ணமிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஏகாதேசியே ரொம்ப விசேஷம்தான். இது வந்து கார்த்திகை மாதம் ஏகாதசி வந்து கைசிக ஏகாதசின்னு சொல்லுவாங்க, சில பேர் கௌசிக ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்பாடுவானுடைய புராணத்தை அப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் ஏகாதசியிலேருந்தே ஆரம்பிச்சிருது நம்ம பாவம் தீர்றதுக்கான விரதங்களாக இருக்கட்டும், இறைவனை வணங்கக்கூடியது. அதுக்கப்புறம் நமக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் பௌர்ணமி திதியில் சந்திரன் வந்து கிருத்திகா நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது சிவாலய தீபம் இருக்கும். சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துக்கு வரைச்சே நமக்கு விஷ்ணு ஆலய தீபங்கள் இருக்கும். ஸோ ஜோதி ஸ்வரூபம், இதில் அடிப்படை தாத்பரியம் என்னென்னா, இறைவனுக்கு வந்து உருவம் கிடையாது. அவன் வந்து ஒரு மிகப்பெரிய நெருப்பு பிழம்பு. அப்போது அது மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் சரி, ருத்ரனாக சிவபெருமானாக இருந்தாலும் சரி, இறைவன் நமக்கு ஜோதி ஸ்வரூபமாக நம்ம வணங்குகிறோம். ஸோ அந்த ஜோதியாக இறைவன் நமக்கு இந்த பூலோகத்தில் காட்சி கொடுத்தது சிவபெருமான் வந்து இந்த கார்த்திகை பௌர்ணமியில தான். ஸோ மகாவிஷ்ணுவையும் நம்ம இந்த கார்த்திகை பௌர்ணமியில் ஒரு நெருப்பு பிழம்பாக ஒரு ஜோதியாக நம்ம வந்து வணங்குறோம். பஞ்சபூதங்களில் நாம் அக்னியை வணங்குறது, இந்த நெருப்பை நம்ம வணங்குறது இந்த கார்த்திகை பௌர்ணமியில். ஸோ நம்ம வீடுகளில் என்ன பண்ணுறோம், பூமி, இந்த பூமி பிருத்திவின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த மண், இந்த மண்ணில் ஆகின அந்த அகல் விளக்கு, பஞ்சபூதத்தில் மண்ணுக்கும் சரி அக்னிக்கும் சரி நம்ம வந்து மரியாதை செலுத்துவது, நன்றி செலுத்துவது. இந்த பூமி மாதா நம்ம நடக்கிறோம், பூமி மாதா நம்மளை தாங்கின்னு இருக்கா. அந்த பூமி மாதாலேருந்து நம்ம வந்து அந்த மண்ணை பிடித்து நம்ம விளக்கு செய்கிறோம். இந்த மண் நன்னா இருக்கணும், இந்த மண்ணை வந்து நம்ம வாழக்கூடிய இந்த மண்ணில் எப்பவும் செல்வ செழிப்போடு இருக்கணுங்கிறதுக்கு மண்ணகல்ல நம்ம ஏற்றுறோம். இந்த மண்ணகல்ல நம்ம அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ விடுறோம் இல்லையா? அந்த நல்லெண்ணெய்யும் நெய்யும் வந்து என்னென்னா, அந்த ஜோதியை நம்ம ஏற்றும் பொழுது நம்ம ஆத்மா வந்து நம்ம சுவாமிகிட்ட, அந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட போய் இணையறதுக்கு அது வந்து நமக்கு ஒரு பாலமாக அமையிறது அந்த விளக்கு. ஸோ அந்த விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது இறைவன் நாமத்தை சொல்கிறோம், ஓம் நம சிவாயா சொல்கிறோம். அண்ணாமலையார் தீபம் வந்து அந்த மலை மேலே ஏற்றுறாங்க. ஸோ அந்த மலை மேலே அந்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம வீடுகளில் நம்ம அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். ஸோ தீபங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய பூஜை அறையில் குத்து விளக்கு ஜோடியாக ஏற்ற வேண்டும். அதை தான் ஃபஸ்ட்டு ஏற்றணும். நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கீங்க, அதை ஃபஸ்ட்டு ஏற்றிருங்க. அது நித்தியமாக நம்ம பண்ணுறது. ஆனால் கார்த்திகை பண்டிகைக்கு நம்ம வந்து கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது இது ஜோடியாக ஏற்றணும். அந்த ஜோடியாக ஏற்றும் பொழுது தூய்மையான பசும் நெய் விட்டு அந்த விளக்கை வந்து ஏற்றணும். அது வெள்ளியில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா கல்யாணத்துக்கெல்லாம் நமக்கு கொடுக்குறா இல்லையா, அதுக்காக தான் கொடுக்குறா. அந்த வெள்ளி விளக்கை நம்ம ஏற்றுறது நல்லது. வெள்ளி இல்லாதவங்க வெண்கல விளக்கு இந்த ஜோடியாக இரண்டு தீபங்களை ஏற்ற வேண்டும். என்றைக்குமே அந்த தம்பதிகளாக இந்த வீட்டில் சிவனும் பார்வதியுமாக பெருமாளும் தாயாருமாக அவங்க வந்து இணைஞ்சிருக்கணும். அந்த அஞ்சு முகமும் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். வெறும் வீட்டில் அன்னைக்கு நம்ம கார்த்திகை தீபத்தில் தீபம் ஏற்றும் பொழுது ஒற்றை முகம் மட்டும் ஏற்றக்கூடாது, ஐந்து முகமும் ஏற்றணும். அந்த ஐந்து முகத்திற்கு என்ன தாத்பரியம்னா நம்மளுடைய ஆயுள், ஆரோக்கியம், குடும்பம், தொழில் மற்றும் நம்மளுடைய வீடு வந்து ஐஸ்வர்யத்தோட நன்னா இருக்கணுங்கிறதுக்காகத்தான். ஸோ ரெண்டு தீபங்களும் ஐந்து முகங்கள் கொண்டவை. ஐந்து முகமும் நிச்சயமாக ஏற்ற வேண்டும். அதற்கப்புறம் இந்த மண்ணகல் நம்ம வாங்கி வைக்கிறோம் இல்லையா, அது நீங்கள் ஒற்றைப்படையில் ஏற்றலாம். ஸோ ரெண்டு குத்துவிளக்கு அது தனி, அதை இல்லாமல் அகல் விளக்கை நம்ம ஏற்றும் பொழுது ஒற்றைப்படையில் ஏற்றுவது சிறப்பு. ஸோ ஒரு பதினோரு தீபம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டீங்கன்னா மினிமம் பதினொன்று ஏற்றுங்க, அது லாபம், நம்ம வீட்டுக்கு லாபமாக இருக்கும். ஸோ பதினோரு தீபம் ஏற்றி அதை வந்து நீங்கள் வீட்டு வாசப்படியில் ரெண்டு, அதுக்கப்புறம் நடுவில் ஏதாவது கோலம் போட்டிங்கன்னா அங்கே இந்த மாதிரி நீங்கள் அலங்கரித்து நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, குப்பை கார்த்திகைன்னு சொல்கிறோம். அந்த குப்பை கார்த்திகையில் வந்து நம்மளுடைய பாத்ரூமில் ஒரு விளக்கு, நம்மளுடைய டஸ்ட்பின் இருந்துச்சுன்னா அங்கே விளக்கு, இந்த மாதிரி நீங்கள் அந்த குப்பை கார்த்திகை அன்னைக்கு வைக்கலாம். திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் இரண்டு குத்து விளக்கு, அதை தவிர ஒற்றைப்படையில் மினிமம் பதினொன்று ஏற்றணும். ஸோ பதினொன்று, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு எப்படி ஏற்றலாம் நீங்கள், அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம்.
மேம், இப்போ ஒரு சில பேர் வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கு, அதனால இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது சரியா மேம்?
ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறா. இப்போ நம்ம வந்து ஒரு பரிகாரத்துக்கு வந்து போய் ஏற்றுறோம் கோவில்லன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஏற்றலாம். திருக்கார்த்திகை தீபத்தில் நம்ம வந்து வீடுகளில் அதுக்காக ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆனா ஜென்ரலா நம்ம ஏத்தக்கூடிய தீபங்கள் ஒற்றைப்படையில அமையணும்.
ஏற்கணும், அது லாபத்திலேருந்து ஆரம்பிக்கணும். நம்ம வீடு வந்து எப்பொழுதுமே சி கோவிலுங்கிறது வேறு, வீடுங்கிறது அதான் சொல்கிறேன்ல, இப்போ எல்லாமே அரைகுறைங்க. யூடியூப்பில் வந்து பாதி பேசுகிறவங்களுக்கு வந்து நாலேஜே கிடையாது. அவங்க எல்லாருமே திருடி பேசுகிறவங்க தான். இங்கேருந்து கொஞ்சம் அங்கேருந்து கொஞ்சம். ஸோ யார் வேணாலும் இன்றைக்கி பேசலாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சாஸ்திரப்படி நீங்கள் ஒன்று பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுட்டீங்கன்னா அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்கள் கரெக்டாக சொல்லி கொடுக்கணுன்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பொழுது போகாததுக்கு நீங்கள் வீடியோ பாருங்கள், நான் வேண்டான்னு சொல்லலை. பட் கண்டென்ட்டை நீங்கள் எடுத்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுக்கும்போது கரெக்டான கண்டென்ட்டை எடுத்து நீங்கள் கொடுங்க. ஸோ லாபத்தில் ஆரம்பிங்க. லெவன் தேர்ட்டீன் அப்படி பார்த்தாலுமே டுவெண்ட்டி செவன் வருது இல்லையா? ஸோ மினிமம் ஆரம்பிக்கிறது லெவனில் ஆரம்பிங்க.
மேம், இந்த திருக்கார்த்திகை அன்று விரதம் இருக்கணும் அப்படின்றது மஸ்டா மேம்? பெண்கள் வந்து மாலையில தான் ஏத்த போறாங்க. ஸோ மாலை பொழுது வரைக்கும் அவங்க விரதம் இருந்து தான் ஏத்தணுமா? அன்னைக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியம்?
டயபெட்டிக்காக இருக்கிறவங்க இருக்கணும்னு அவசியம் கிடையாது. என்ன அரிசி சாப்பிடாம இருக்கலாம். ஸோ கோதுமை கஞ்சி சாப்பிடுங்க, கோதுமை ரவை உப்புமா சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டு சாயங்காலம் விளக்கேற்றிட்டு நீங்கள் வந்து டிஃபன் மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ நெய்வேத்தியம் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா அப்பம் பண்ணணும். இந்த கார்த்திகையில் வந்து கார்த்திகை அப்பம்னே பேர். கண்டிப்பாக I think அப்பம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அப்பம் செய்யணும். அவல் உருண்டை, அவல் பொரி, நெல் பொரி ரெண்டுமே வந்து உருண்டை பிடிக்கணும். ஸோ நிறைய பேர் வீட்டில் தலை கார்த்திகை கல்யாணம் ஆச்சுன்னா தலை கார்த்திகைக்கு பணியாரக்காவே பிடிப்பா. நெல் பொரியில் அவல் பொரியில் பணியாரக்காய் பிடிச்சி அதுதான் நைவேத்தியம் பண்ணுவாள். ஸோ தலை கார்த்திகை கொண்டாடுறவங்க எல்லாம் என்னுடைய ஸ்பெஷல் விஷஸ் உங்களுக்கு. அண்ட் தலை கார்த்திகை யாருக்கெல்லாம் இதுதான் ஃபஸ்ட்டு கார்த்திகை, கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு கார்த்திகை இருக்குன்னா அவங்க அம்மா பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு நல்ல பித்தளை விளக்கு, அப்புறம் மண் விளக்கு, வெள்ளி விளக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் போய் சீராக கொடுக்கலாம். மேடம் வெள்ளி விற்கிற விலையில என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம என்ன வெள்ளி விளக்கு வீட்டில் வச்சுருக்காமையா இருப்போம்? அதை போட்டுட்டு கூட ஒரு சின்னதாக வெள்ளியில் ஒரு அகல் விளக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. பெண்ணை பெற்ற தாய்மார்கள் உங்கள் பொண்ணுக்கு வந்து இது தலை கார்த்திகை அப்படின்னு சொன்னால் இது வந்து உடன் பிறந்தவர்களினுடைய பந்தம் விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த காலத்துல எல்லாம் இந்த நெல் பொரி, அரிசி பொரி, பணியாரக்காய் இதெல்லாம் அம்மா வீட்டு சீராக வரும் பெண்களுக்கு. அதனால் பெண்ணை பெற்றோர்கள் உங்கள் பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா விளக்கு நீங்கள் சீராக கொடுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, பொண்ணும் நல்லா இருப்பாங்க.
சிறப்பு மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். சிறப்பான பதிவா இந்த கார்த்திகை தீபம் அமைஞ்சது. நன்றி மேம்.
நன்றி.